இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூன் மாதம் ஒன்றாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித ஜஸ்டின் என்பவரை நினைவு கூர்கின்றோம். யார் இந்த ஜஸ்டின்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித ஜஸ்டின் கிரேக்க மொழி பேசும் பெற்றோருக்கு மகனாக பிறந்தார். சிறு வயதிலிருந்தே தத்துவ கலையை ஆழமாக கற்றுத் தேர்ந்தார். இவரது காலத்தில் இருந்த பிளேட்டோ போன்ற தத்துவ மேதைகளுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்தார். எல்லாம் வல்ல இறைவனை பற்றி இந்த தத்துவ ஞானம் தனக்கு முழுமையான விளக்கம் அளிக்க இயலவில்லை என்று உணர்ந்தார். ஒரு நாள் அலெக்சாண்டிரியா நகருக்கு அருகில் கடற்கரையில் நடந்து போய்க் கொண்டிருந்தார். தற்செயலாக ஒரு வயது முதிர்ந்த கிறிஸ்தவரை சந்தித்தார். அவருடன் நெடுநேரம் உரையாடினார். அதன் பயனாக விவிலியத்தில் இறைவாக்கினர்கள் எழுதிய இறைவாக்குகளை படித்தார். நாளடைவில் மீட்பரின் முன்னறிவிப்பு இறைவாக்கை சரியாக புரிந்து கொண்டார். கிறிஸ்தவர்கள் எத்தனை மன வலிமையுடன் கிறிஸ்துவிற்காக வேதனைகளை தாங்கிக் கொண்டார்கள் என்பதை உணர்ந்து வேதனைப்பட்டார். இறைவாக்கினர்களை நினைத்து வியப்படைந்தார். சாவை தழுவினாலும் இந்த மறைசாட்சிகளிடம் காணப்பட்ட முகமலர்ச்சியும் ஆர்வமும் அவரை மிக ஆழமாக தொட்டது. இவர்களின் வீரச்சாவும் இவர் திருநூலை படித்ததன் பயனுமாக கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார். கிறிஸ்துவுக்காக வாழ முடிவெடுத்தார். பின்னர் தமது தத்துவ மேதைக்குரிய உடையிலேயே பல பயணங்களை மேற்கொண்டு இறுதியாக ரோம் நகரை அடைந்தார். நான்கு நற்செய்தியாளர்களும் எழுதிய இறைவாக்குகளை பற்றி தெளிவாக படித்தார். முடிவில் அவர்கள் எழுதியவைகள் அனைத்தும் உண்மை என்பதை உணர்ந்து ஏற்றுக்கொண்டார். இதன் பயனாக இவரது நாட்களில் ஞாயிறு திருவழிபாடு எவ்வாறு நடைபெற்று வந்தது என்பதை பற்றி விரிவாக எழுதி வைத்தார். அனைத்திற்கும் மேலாக திவ்ய நற்கருணையில் இறை பிரசன்னத்தை பற்றியும் அதில் நாம் கொண்டிருக்க வேண்டிய விசுவாச பற்றுறுதி பற்றியும் மிகவும் ஆழமாக விவரித்து எழுதியுள்ளார். நூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து இதுவரை கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்பட்டது போல இனியும் துன்புறக்கூடாது என்று மன்னன் ஆண்ட்ரோனிஸ் பயஸ் ஆணை பிறப்பித்தான். ஜஸ்டின் எழுதிய பல நூல்களில் ஒன்றில் உலகில் எப்பகுதியிலும் எக்காலத்திலும் உண்மையை சுட்டிக்காட்டிய ஞானிகள் அனைவரும் கிறிஸ்தவ சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்று மிக அழுத்தம் திருத்தமாக குறிப்பிட்டுள்ளார்.
நூத்தி அறுபத்தி ஆறில் ஜஸ்டின் எழுதிய மற்றொரு நூலில் நாம் பெற்றுக்கொண்ட விசுவாச பெருமை பற்றி தெளிவாக விளக்கியுள்ளார். இதனால் இந்நூல் அப்போதைய அரசன் மார்க்ஸ் அவ்ரோசுக்கு எரிச்சல் மூட்டியது. இதனால் கோபம் கொண்ட அரசன் கிறிஸ்துவ விசுவாசத்தையும் ஜஸ்டினையும் அழிக்க எண்ணி அவரை சிறைப்பிடித்து சென்றான். அங்கு பல கொடுமைகளை அனுபவித்த ஜஸ்டின் தனது அறுபத்தி ஏழாவது வயதில் தலைவெட்டப்பட்டு இறந்தார். இவ்வாறு இறைவாக்கினர்களின் வாழ்வை ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்து கிறிஸ்தவராக இருந்ததற்காகவும் அவர் பறைசாற்றிய நம்பிக்கைக்காகவும் தலைவெட்டப்பட்டு இறந்து போன இப்புனிதரை கொண்டாடும் நாம் நமது வாழ்வில் நல்ல கிறிஸ்தவர்களாக இறை நம்பிக்கையுடையவர்களாக வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.